சுற்றி 8 ஏசியை போட்டு விட்டு நட்ட நடுவில் ஐயா எடப்பாடியார் உட்கார்ந்தாலும் எல்லா இடமும் வேர்த்து கொட்டுதான். இத்தனை நாளா என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்க? காங்கிரஸில் நம்மக்கிட்ட வரமாட்டாங்கப்பா, நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, அவங்க அம்பானியை அதானி அடிக்கிறதுலேயே குறியா இருக்காங்க, அதிமுகவில் லிஸ்ட்லேயே எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்பி ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அவர் பேசுனதை கேட்டுவிட்டு அவங்க பரவாயில்ல, அம்பானி அதானியாவது அடிப்பாங்க, அதிமுகவை துவைக்கெல்லாம் போறாங்கன்னு அல்லு இல்லாமல் இருக்காங்களாம். இப்போ செல்லூர் ராஜன் ஏன் அப்படி ஒரு ட்வீட்டை போட்டார், மறுபடியும் ஏன் டெலீட் பண்ணார்? இப்போ இவங்க அலறதுக்கு என்ன காரணம்? அப்படி ராகுல் அதிமுகவுக்கு என்ன ஆப்பு வச்சார்? பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. ஐயா ராகுல் காந்தி போற போக்குல ஒரு நிலக்கரி மேட்டரை கலரி விட்டு போயிட்டாப்புல. அந்த நிலக்கரியில தலைக்கறியா அதானி மாட்டினாலும் தவளைக்கறியா ஒன்று தனியா துண்டா மாட்டிருக்கு. ஐயா வணக்கம், எங்களை ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்னு அலறி துடிச்சுக்கிட்டு கிடக்கு. அதாவது 2014 அதானி நிலக்கரி இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுத்து வாங்கல் குடுக்கல் வாங்கல் ஒன்று இருக்கு இல்லையா, அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் ஒன்று நடந்திருக்கு. அதில் சாதாரணமாக இல்லை, தெரியாமல்லாம் ஏமாத்தலை. வாங்குறவங்களுக்கும் இது தரம் குறைவுன்னு தெரியும், கொடுக்குறவங்களுக்கும் தரம் குறைவுன்னு தெரியும். ஆனால் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பற்றியா மக்கள், அவங்களுக்கு தான் இதை பற்றி ஒரு இலவும் தெரியாது. ஆனால் இதில் பல்லாயிரக்கணக்கான கோடி ஊழல் நடந்திருக்கு. இது மேலேருந்து அவங்களும் அனுமதிச்சிருக்காங்க, இங்கே இருக்கிறவங்களும் அதை கண்டுக்காம அப்படியே கமுக்காம பேசி முடிச்சுட்டாங்க. இதில் இருந்த ஒவ்வொரு காசையும், கொள்ளையடிக்கப்பட்ட ஒவ்வொரு காசையும் நாங்கள் ஜூன் 4க்கு அப்புறம் அறிவிப்பு பார்த்தீங்களா, மேலே இருக்கிற அரசாங்கம் எல்லாத்தையும் விசாரிக்கும், ஒவ்வொரு காசுக்கும் கணக்கு கொடுக்கும் மக்களுக்கு அப்படின்னு சொல்லி அவர் அங்கே ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்க தேர்தலில். இது வந்து ஒரு வாக்குறுதியாகவே, வாக்குறுதி என்ன வாக்குறுதி, ஒரு சவாலாகவே வச்சுக்கோங்க. இதில் இன்வால்வ் ஆன ஒவ்வொருத்தனும் எங்கே இருந்தாலும் தப்ப முடியாது. எவன் அவன் கையெழுத்து போட்டான், எவன் அவன் காசு வாங்கினான், எவ்வளவு காசு அடித்தான், எவன் கொடுத்தான், அத்தனை பேரையும் மக்கள் முன்னாடி நிப்பாட்டுவான் அப்படின்னு சொன்னது. அதை வந்து எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, ஒன் சைடாகவே ஃபோக்கஸுக்கு போயிட்டாங்க. அதான் அதானியை மட்டுமே கார்னர் பண்ணி இவன் ஒருத்தந்தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு நினச்சி அடித்து துவைச்சி காய போடுறாங்கன்னு வைங்கள. ஆனால் இந்த பக்கம் இன்னொரு ஆள் இருக்குப்பா, எல்லாம் அந்த பக்கமே பார்த்துட்டு இருந்தா எப்படி? இங்கே பாருங்க, யாரு டே திருப்பாதியே திருப்பாதியன்னு அவங்க கத்திக்கிட்டு இருக்கலாம், நம்ம திருப்பாமல் இருக்க முடியுமா? திருப்பிட்டோம். அது வேற யாரும் இல்லை, 2014 அவர் ஐயா ராகுல் காந்தி அதானி தமிழ்நாட்டுக்கு கொடுத்தான்னு சொன்னா பார்த்தீங்களா, அந்த டைமில் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தது அதிமுக.
அந்த டைமில் ஆட்சியில் இருந்தது அதிமுக. அவங்கள யாராவது ஏமாற்ற முடியுமா? முதல்ல யோசிச்சு பாருங்களேன். சின்னதாக ஒரு அதாவது லைட்டாக எங்கேயா தெரிஞ்சாலும் கூட பிரிச்சிருவாங்க. ஆனால் அவங்கள்ட்ட போயிட்டு இப்படி ஆயிரக்கணக்கான கோடி அசால்ட்டாக இவங்க தலையில் மிளகா அரைச்சிட்டு போக முடியுமா? அப்போ இந்த இடத்துல அந்த நேரத்தில் யார் அந்த இடத்துல உட்கார்ந்துருந்தாங்க, கையெழுத்து போட்டாங்க, இப்பயே பாதி பேருக்கு தெரிஞ்சு போயிருக்கும். ஆனால் இது அத்தனையுமே இப்போ யார் தலையில் வந்து விடியும்னு பார்த்தீங்கன்னா, சொன்னாப்புல இல்லைங்களா, சிறப்பான 10 ஆண்டு கால ஆட்சி. அந்த 10 ஆண்டு கால ஆட்சியைத்தான் இப்போ பந்தா போட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. வாங்க ரசா, உங்களை தான் தேடிட்டு இருந்தோம், நீங்கள் உங்களுக்கு நலுங்கு வைக்கிறதுக்காக இந்த பெரிய ஏற்பாடு. ஜூன் 4க்கு அப்புறம் மொதல் நலுங்கு உங்களுக்கு தான் கூப்பிடுறாங்க அத்தனை பேர். இதுக்கிடையில தான் செல்லூர் ராஜன் ஒரு சின்ன பிட்டை போட்டு பார்த்தாப்புல, என்னன்னு, நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் ராகுல் காந்தியை தூக்கி வச்சு போட்டாப்புல. ராகுல் காந்தியை போடுறப்பைய, அதாவது ஒருவேளை செல்லூர் ராஜன் இப்போ தான் ஏதாவது நினைவு இணைவு திரும்பிச்சா, இத்தனை நாளாக எதுவும் வந்து தெரியலையா, இல்லை கண்ணு கண்ணு தெரியலையாங்கிறது தெரியல. பாரத் ஜடா யோத்ரான்னு சொல்லிட்டு பாவம் மனுஷன் பூரா நடந்தாப்புல. அப்பையெல்லாம் அவர் எளிமையாக இருக்கிறது பாவம் அவர் கண்ணுக்கு தெரியவே தெரியலை போல. அப்போ ஏன் கேள்வி வருமா வரதா திருதிருப்புன்னு இப்போ ஏன் ஐயா ஒருவேளை இந்த ரிக்வஸ்டாக இருக்குமோ, என்னைய மட்டும் அப்படின்னு இல்லைப்பா, ஏதாச்சும் ஒரு ரிக்வஸ்டாக இருக்கலாம் இல்லையா? அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, அவர் அந்த இதை போட்டோன்னே எல்லாரும் பயங்கரமாக புகழ்ந்து தள்ளினாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பரவாயில்லப்பா, இந்த மனுஷன் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்லதை சொல்லிக்கிட்டு தாப்பா இருக்காப்புல, எப்பயாச்சும் சொல்லி விட்றாப்புல அப்படின்னு சொல்லிட்டு அவரை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு அண்ணனுக்கு அந்த புகழ்றதை பிடிக்கலையா என்னன்னு தெரியல, பொசுக்குன்னு அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டாப்புல. இல்லை இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் இல்லை, நான் எப்பயும் போல தான் இருக்கிறேன். அதுக்கு காரணம் பல சொல்கிறாங்க. ஒன்று, அங்கேருந்தே ப்ரெஷர் வந்திருக்கலாம், அவங்க சைட்லேருந்து ப்ரெஷர் வந்திருக்கலாம். இல்லாட்டி இந்த சைடில் இருக்காங்க பார்த்தீங்களா, நீ என்ன இந்த சைடு போட்டுக்கிட்டு இருக்க, நாங்கள்லாம் அந்த பக்கம் போகலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீ எல்லாம்னா ஆப்போசிட்டில் போட்டு புகழ்ந்துக்கிட்டு இருக்க, அப்புறம் அவங்க நேராக வந்துடுவாங்க பார்த்துக்க அப்படின்னு சொல்லி கூட இருக்கலாம். அது அந்த கோவை பிரதர்ஸு இன்னும் சில பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் சொல்லி இதை வந்து அவங்க மேபி அவங்க வந்து இந்த ட்வீட்டை எடுக்க வச்சிருக்கலாம். போட்டது போட்டாச்சு. எனக்கு தெரிஞ்சு ஐயா ராகுலுக்கே அந்த நியூஸ் போயிருக்கான், அங்கே ஒருத்தர் உங்களுக்காக ரிக்வஸ்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கார் சார் அப்படின்னு சொல்லி அவரை தனியாக வந்து குட் புக்கில் எல்லாம் வச்சுருப்பாங்கன்னு வைங்களேன். ஆனால் பதிலுக்கு இப்போ எடுத்துட்டாங்க. ஆரம்பத்துலேருந்து எலெக்ஷனுக்கு முன்னாலேருந்து எப்படியாவது காங்கிரஸ் கூட கையை கோத்தணும் அப்படின்னு சொல்லி இலை எவ்வளவோ துடிச்சிச்சு. அப்படி துடிச்சாலும் பாவம் பாருங்க, அந்த பக்கம் இன்னொருத்தர் போட்டிருக்காருல்லையா ஒரு முடிச்சு, அந்த முடிச்சை இவங்களால அவுக்கவே முடியல. கிட்டையே வராத வந்தியன்னா என்ன பண்ணுவேன்னு நினைக்கவே தெரியாது, அப்படியே பற்றி விட்டாங்க. எவ்வளவோ தூது போனாங்களே சார். சில நேரத்தில் ஒரு சேதி காதுக்கெல்லாம் வந்துச்சு, ஐயா நீங்கள் 40ல் எங்களுக்கு 10 கொடுத்தா போதும், 30 நாங்கள் உங்களுக்கு தரோம், எப்படியாவது நம்ம கூட வந்து சேர்ந்துருங்க.
அது மட்டும் இல்லை, இது முடிஞ்சு 24 மட்டும் நமக்கு கணக்கு இல்லை, 26க்கு வந்தீங்கன்னா பாதிக்கு பாதி ஷேர் எடுத்துக்கோன்ற மாதிரியெல்லாம் கூட எவ்வளவோ பேசி பார்த்துருக்காரு. அவங்க எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போய் நிற்கணும் இல்லையா? ஏன்னா இப்போ ஐயாவுக்கு என்ன பிரச்சனைனா, மேலே இது கை வந்தாலும் காலி, தாமரை வந்தாலும் காலி அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் அங்கே உட்காந்துருக்காங்க. கையை கூட ஏதாச்சும் ஒரு விதத்தில் நம்பலாம், அவங்களாவது ஏதாவது பாவ புண்ணியம் பார்ப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு படி அளந்ததுக்கு இவங்க நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கே தெரியாது. பாரபட்சம் பார்க்காம வச்சு மிதிப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் உட்காந்துருக்காரு. பட் ஆனால் இந்த ஒரு நிலக்கரி மேட்டரை அவங்க எதிர்பார்க்கவே கிடையாது. ஏன்னா நிலக்கரி அந்த சைடு மட்டும்தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை அவர் அதானியை வச்சு இவர் இவ்வளோ தூரம் ஏமாற்றிட்டாரு, அவர் சப்போர்ட்டில் இவ்வளோ பண்ணிட்டாரு. ஆனால் இந்த பக்கம் ஒரு எந்த விதமான ஒரு உதவியும் இல்லாமல் இதை பண்ணியிருக்கவே முடியாது. இப்போ அதுக்கு தான் உட்காந்து பயந்து அங்கே அடித்தா இப்போ இங்கே வலிக்கும். அதனால தான் இப்போ உட்காந்து அலறிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் இது முடியலை, 2024க்கு அப்புறம் ஏதாச்சும் ஒன்று பண்ணி கை காலில் விழுந்தாலாவது சமாதானமாக போயிடணும். இல்லை அப்படின்னா ஒட்டு மொத்த கும்பலும் மாட்டும். ஏன்னா இதை யாரும் தனித்தனியாக போனால் யாரும் தனியாலாம் போக மாட்டோம். அதை மட்டும் கன்ஃபார்மாக நினச்சிக்கங்க. அவசியம் கூட சேர்ந்து அத்தனை அந்த ஒரு அவைக்குழு கூட்டுற மாதிரி தான் உள்ளேயே போவாங்கன்னு வைங்களேன். ஏன்னா அத்தனை பேரும் அதில் இன்வால்வு அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மட்டும் அவர் அதானி வந்து எழுதி கொடுக்கல, அத்தனை பேருக்கு ஆள் ஆளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளவையும் கவனிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு இருக்கும் ஐயா எடப்பாடியாருக்கு? இப்போ எலெக்ஷனை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த ஆஃப்டர் எஃபெக்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ நம்மளை எங்கே போடுவாங்க? இவர் வந்தால் இங்கே தூக்கி போடுவார், அவர் வந்தால் அங்கே தூக்கி போடுவார், இவர் வந்தால் நிலக்கரி கேஸ் எடுப்பார், அவர் வந்தால் நெடுஞ்சாலைத்துறை கேஸ் எடுப்பார். சே, நம்ம என்னதான் பண்ணுறது, எவ்வளவுதான் வந்து நம்மளும் சமாளிக்கிறது அப்படின்னு பயங்கரமான ஒரு பயத்தில் எல்லாம் இல்லை, ஒரு விதமான ஒரு என்ன சொல்ல ஒரு உணர்ச்சியில் இருக்கா அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த சொல்வாங்க பார்த்தீங்களா, ரொம்ப அடர்லைன் ரஷ் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அளவுக்கு மீறி வந்து உடம்புல ரத்தம் ஓடி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடந்து குதிக்கிறது. நான் ஏதாச்சும் இப்போ பண்ணியே ஆகணுமே, கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்லுங்கள் ஐயாவை. மேலே யார் வந்தாலும் உங்களை பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு ஐயாவை கொஞ்சம் எவ்வளோ தூரம் வந்து சேஃபாக பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் சுற்றி இருக்கிறவங்கள அவங்களாம் சேஃபாக தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ அங்கே இருக்கிற வரைக்கும் அந்த சேரில் உட்காந்துருக்கிற வரைக்கும் ஐயாவை பயங்கரமாக வந்து துதிப்பாடியெல்லாம் உட்காந்துருந்தாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், இறங்கி எதுவும் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் எட்டி மிதிக்கிறேன். வெளியிலேருந்து மிதிச்சா பரவாயில்ல, உள்ளேயே அறுத்து விட்டு ஆனந்தமாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. வரும்போது எல்லாத்துக்குமே பல விஷயங்கள் வெயிட்டிங் ஜூன் 4க்காக. அதில் ஐயா இதுக்காக முக்கியமாக வெயிட்டிங். நிலக்கரி நமக்கு வந்து தொடக்கறி ஆகுமா இல்லை வடகறி ஆகுமா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.